நண்பர்களே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து டேங்கர் கப்பல். அது ஆயில் ஏற்றுற கப்பல்னாலும் சரி, கேஸ் ஏற்றுற கப்பல்னாலும் சரி, அது கெமிக்கல் ஏற்றுற கப்பல்னாலும் சரி, அல்லது லிக்விடு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கிற ஏற்றுற ஒரு ப்ராடக்ட் டேங்கர் கப்பலாக இருந்தாலும் சரி, இதில் வந்து நம்ம மெனிஃபோல்டை பற்றி தான் இப்போ பார்க்குறோம். இந்த மெனிஃபோல்டுங்கிறது வந்து கப்பல் ஏறக்குறைய நடுவில் இருக்கும். அது ரெண்டு பக்கமும் இருக்கும். போர்ட் சைடு அண்ட் ஸ்டாபோர்ட் சைடுன்னு சொல்கிற ரெண்டு பக்கம் இருக்கும். இதில் வந்து இந்த பைப் கனெக்ஷன் பூரா இங்கே தான் வந்திருக்கும். இந்த பைப் கனெக்ஷனில் இருந்து தான் நம்ம கப்பலில் உள்ள கார்கோவை கரைக்கு வெளியே அனுப்புகிறனாலும் சரி, அல்லது வேறு கப்பலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சரி, அல்லது வேறு கப்பலேருந்து நம்ம கார்கோவை வந்துக்கிட்டு நம்ம கப்பலில் ஏற்றுறதுனாலும் சரி, அல்லது கரையிலேருந்து நமக்கு லோடிங் பண்ணுற கார்கோவை நம்ம கப்பலில் கொண்டு வரதுனாலும் சரி, இதில் தான் போகும். இதில் வந்து நிறையா உங்களுக்கு பார்த்தீங்க ரெடியூசர்ஸு இதெல்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா ஷோர் கனெக்ஷனும் நம்ம கனெக்ஷனும் வேறு வேறு மாதிரி இருக்கிறனால முன்ன பின்ன அதுக்கு ரெடியூசர்லாம் மாற்ற வேண்டியிருக்கும். அதெல்லாம் வந்து நமக்கு மிட்ஷிப் ஸ்டோர் பக்கத்துக்கு மேலே அல்லது கீழே ஏதாவது ஒரு சேஃபான இடத்துல நல்லா செக்யூர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எது தேவையோ அதை வச்சு நம்ம மாட்டி, அப்புறம் ஷோர் கனெக்ஷனில் வந்து இந்த பைப் லைன் மாதிரி வரும். அதுக்கு பேர் ஜிக்சன் சொல்லுவாங்க கனெக்ஷனும். அது அல்லது ரப்பர் டியூப் மாதிரி வரும். அது ஒரு டன்லப் இந்த மாதிரி கம்பெனிகளில், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் அந்த பெரிய ஹார்டான ஓஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஓஸும் கனெக்ஷன் பண்ணி கார்கோவை கப்பலிருந்து கரைக்கும், கரையிலேருந்து கப்பலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் கனெக்ஷன்லாம் முடிஞ்சு அப்புறம் வால்வெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த வால்வு செட்டிங்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ப்ளோ பண்ணி பார்க்கணும் ஏர் போட்டு. அதுக்கப்புறம் லோடிங் ஆகும்போது எல்லாமே கரெக்டானு பார்க்கணும். இல்லைன்னா கரெக்டாக இல்லைன்னா அது வந்துட்டு ஏதாவது பைப்லைன் உடஞ்சி போயிடும், ஆயில் ஸ்பில் ஆயிரும். அதனால் கவனமாக நம்ம வேலை செய்யணும். நன்றி.